அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரோதி வருடத்திற்குரிய கடகராசிக்குரிய பலன்களை வந்து சிறப்பாக காணவிருக்கிறோம். கடகராசி ஏற்கனவே வந்து நம்ம அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த குரோதி வருட பேரே கேட்கும் போதே எங்களுக்கு ஒரு அச்சமாக இருக்கிறது அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து யோசனையும் ஐயமும் கொண்டிருப்பீங்க. கவலையே வேண்டாம். அடித்து அஷ்டம சனியில் அடித்து நொறுக்கி அட்டகாசமான பலன்களை காணப்போகிறவர்கள் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனியும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் தனியாக மாறப்போகிறது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 9இல் ராகுவும் நமக்கு 3இல் கேதுவும் இருக்கிறாங்க. நமக்கு 8இல் சனி பெரிய தடையை கொடுத்து கொண்டிருக்கிறார். எந்த காரியம் செய்யணும் அப்படின்னாலும் அங்க வந்து நான் வந்து உனக்கு பிரச்சனையை கொடுக்க ரெடியா இருப்பேன், நீ பண்ணிடுறியா பாத்துடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப ஜம்முன்னு உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வந்து நீதிக்கு காரகன். அதனால அவர் ஒண்ணுமே சொல்லக்கூடாது. அவரை வந்து தலை வணங்கணும். அவரை வணங்க வணங்க அவர் வந்து நம்மளுக்கு நல்லது செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு உங்களை பொறுத்த வரைக்கும் 3 6 குடையவர். இந்த காலகட்டம் 3 9க்குரியவர் குரு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஜம்முன்னு 11ஆம் இடத்தில் வந்து அமருகிறார். அவர் தான் உங்களுக்கு வந்து இப்ப கை தூக்கி விட போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். லாப குருவாக வந்து அனைத்து விதமான லாபங்களையும் தரவிருக்கிறார். கடகராசிக்கு இது வரைக்கும் வந்து தொழிலே இல்லம்மா, தொழில ஏன்டா போறேன்னு இருக்குது, ரொம்ப பிரச்சனையா இருக்குது, வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு பாக்குறேன், குடும்பம் இருக்கே காப்பாத்தணுமே, அதனாலதாம்மா ரொம்ப யோசிக்கிறேன் அப்படின்னு வந்து அங்கலாய்த்து கொண்டவர்களுக்கெல்லாம் அந்த சூழலே அப்படியே மாறிடும். நான் இல்லம்மா வேலையில இப்ப வந்து முன்ன மாதிரி நான் நினைச்சா மாதிரி இல்லை, இப்ப பண்ணிடலாம், என்ன நடக்கும் நானா வேலையான்னு பாத்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வேலையில் அருமையான மாற்றங்கள் நடைபெறும். நல்ல தொழில் விருத்தி, லாபம், அதனால வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றங்கள்லாம் வாழ்க்கையில ஏற்படும். இது வரைக்கும் பிரச்சனை அப்படின்றதெல்லாம் அந்த பிரச்சனையே வந்து நீங்க வந்து வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவார்ல, ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்னு, அந்த மாதிரி நீங்க ரெடி ஆயிடுவீங்க எல்லாத்துக்குமே, பார்த்துக்கலாம் என்ன பிரச்சனை வந்தாலும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. தொழிலில் நல்ல மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் புகழ் பெறுவான் என்ற ஒரு வாக்கியமும் இருக்கு. நிறைய இடங்கள்ல இதை வந்து உங்களுக்கு பதிவு பண்ணியிருப்பேன். அதனால இந்த காலகட்டம் வெளியூர் வேலை வாய்ப்பை கிடைத்தா தாராளமாக சென்றுடுங்க. அதே போல தொழிலில் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. ஒருவன் வாழ்நாளில் வந்து அவனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்றதை வந்து தான் சொல்றது அந்த ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் சிறப்பா இருக்கணும். அந்த ஐந்தாம் இடத்தை வந்து இப்பொழுது நமக்கு சிறப்பாக குரு பார்த்து வலுவூட்டுகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்ப புண்ணியங்கள், நம்ம செய்த புண்ணியங்கள், நம்ம செய்த வேண்டுதல்கள்லாம் இப்ப வந்து பலிதமாகும். அதே போல திருமண வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சுமா, என்ன பண்ண முடியும், என்னுடைய குடும்பம் நிலைக்குமா அப்படின்றவங்களுக்கெல்லாம் கணவனாவது மனைவியாவது அந்த சூழலை புரிந்து கொண்டு வந்து சேருவது, இல்லை மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பிரிவது, இல்லை இறுதி வரைக்கும் வந்து நாங்கள் திருமணம் நடைபெற்று பிரச்சனை இருந்தோம் அடுத்த திருமணம் பண்ணிக்கொள்ளலாமான்றவங்களுக்கெல்லாம் தாராளமாக மறுமணம் உண்டாகுவது, திருமணத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் இந்த காலகட்டம் நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை குடும்பத்திலேயே வந்து பல பிரச்சனைகள், குடும்ப உறவுகிட்டே பிரச்சனை, என்னை பார்த்தாலே வந்து விரோதி மாதிரி பார்த்தாங்கன்றவங்க அந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கும். அனைத்து இடத்துலையும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, பழசை கொடுத்து புதுசை மாத்துறது, மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, கல்வியில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம், உங்களுக்கு ஏற்றா போல ஒரு லோன் கிடைக்கிறது, என்ன ஒரு முயற்சிகள்லாம் செய்றீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளால அந்த காரியத்தை நீங்க பண்ணாம ஸ்டாப் பண்ண போறீங்களா, இல்ல அந்த தடைகளை தாண்டி ஜெயிக்க போறீங்களான்றது தான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறியை ஆச்சரியக்குறியாக தடைக்கற்களை உடைத்து படிக்கற்களாக மாற்றுவீங்க. அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து வெளியே வந்து ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு பணம் முதலீடு செய்யறதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து கொள்ளணும். இரவு நேர பயணங்கள்ல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோமா அப்படின்றதுக்கெல்லாம் வைத்தியம் கை கொடுக்கும். பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள், உங்கள் லட்சியங்கள் அனைத்துமே வந்து நல்லா வந்து ஒரு முயற்சி பண்ணலாம், அப்படி தேக்க நிலை இல்லாம தெளிந்த நீரோடையாக பாய்ந்து செல்லக்கூடிய நேரம் கடக ராசி லக்னத்துக்கு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இவ்வளோ நாள் ஒரு ரெண்டு கையையும் கட்டி ரெண்டு காலையும் கட்டி இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்தவங்களுக்கு அந்த கட்டுக்கள் அவுக்கப்பட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குருவானவர் இப்ப வந்து உங்க தடைகளை எல்லாம் மீறி செயல்படக்கூடிய ஒரு தைரியத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தாய் வழி உறவுகளுடன் இருந்த ஒரு கருத்து பிணக்குகள்லாம் நீங்கும். பூர்வீக சொத்துல இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். உறவுகள்கிட்ட இனிமே வந்து சுமூகமான சூழல் ஏற்படும். அனைத்து வகையிலையுமே ஒரு சிறப்பான நிலை வந்து இனிமே படிப்படியாக மலரக்கூடிய காலம். அஷ்டம சனியில் அஞ்சியவர்களுக்கு இனிமே அந்த பயம் போயிடும். பயம் நீங்கி அந்த மனபயம், மரண பயம் இதெல்லாம் நீங்கி குழப்பமும் நீங்கி நம்மளும் செயல்படலாம் அப்படின்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டம் ஏற்படக்கூடும். அனைத்து வகையிலும் சொல்றேன். தொழில், ஒரு பொருளாதார வருவாயாக இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும், சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் எல்லாவற்றையும் தைரியமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான சூழல் இப்பொழுது கடகராசிக்குன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பலன்கள்லாம் இன்னும் கூடுதலாக செய்து கொள்ளணுமா அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடு பண்றது அப்படின்னு கேட்டா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் தான். அதனால வியாழக்கிழமைகளில் நம்ம பகல் 11 to 12 நம்ம திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கும் பொழுது ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த வியாழக்கிழமைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. அந்த காலகட்டத்துல வந்து நேத்திர தரிசனம்ன்ற ஒரு சிறப்பான தரிசனம் இருக்கும். பெருமாள் வந்து அலங்காரம் இல்லாம நெற்றியில் திருமண் சாத்தி அவருடைய கண்மலர்கள் திறக்கப்பட்டிருக்கும். அப்ப அவருடைய பார்வை முழுவதும் நம்மளை பார்க்கும்பொழுது நம்மளை பார்க்கறதுக்காகவே அவரு கண் திறந்திருக்கா மாதிரி இருக்கும். அந்த நேரத்துல நம்ம இறைவனை போய் வழிபடும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களையும் கர்மாக்களும் நீங்கி நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் வாழ்நாள்ல ஏற்படும். இந்த தரிசனத்தை இயன்ற போதெல்லாம் நீங்க வந்து தரிசனம் செய்தால் உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சொல்லவே முடியாது. அவ்வளோப்பட்ட சிறப்பான மாற்றங்களாக இருக்கும். வியாழந்தோறும் ஒரு மகான் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. நடைப்பயிற்சியும் உணவு பழக்க வழக்கத்தையும் முறையாக கையாளணும். இல்லைன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு வலி, அதே போல ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வரும். இளைஞர்கள் வந்து வண்டிகள்ல வந்து சாகசம் செய்யாமல் இரவு நேர பயணங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவும் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. முதலீடுகள் செய்யும் பொழுது கவனமாக செய்யணும். இந்த கவர்ச்சிகரமான பேசெல்லாம் நம்பி நிறைய வட்டிலாம் தரேன், இன்ட்ரெஸ்ட்லாம் தரேன்னு சொல்லி அந்த மாதிரி தெரியாத அறியாத நபரிடம் எடுத்து போய் மொத்தமா பணத்தை கொடுத்து ஏமாறவும் கூடாது. இதையும் வந்து நீங்க குறித்து வைத்துக் கொள்ள வேண்டியது. கடகராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த வருடம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துட்டீங்கன்னா இன்னும் அதிகப்படியான பலன்களை நம்ம அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழே இருக்கிற எண்ணுக்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.